இந்த குட்டி, இந்த மனைவி, இந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் விட்டுடு. ஆ, நீ ஒண்டி மட்டும் என்ன பண்ணு, போ. புருஷராகி நீங்க போங்கடாப்பா சாமி கும்பிட்றதுக்கு. ஏன்னா குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு நிற்கிறீங்க? குடும்ப குடும்பமா வான்றாரு ஆண்டவர். இவன் குடும்பம்லாம் வேணான்றான், குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறது வேணான்றான், குடும்பத்துல சமாதானமா இருக்கிறது வேணான்றான். எந்த நேரமும் சண்டை சச்சரவமா இருப்பதற்கு நீ ஒண்டி மட்டும் போய் பக்தி பண்ணிட்டு வந்துடு. என்ன, நான் உன்னை ஒண்டி விடுறேன். ஆ, கர்த்தருக்கு ஆராதனை போய் செய்ப்பா, நீ போயிட்டு ஒண்டியா போய் செய்ப்பா. One man show. ஹல்லேலூயா. ஒண்டியா போய் எங்க போனாலும் குடும்பமா போவாத. ஒண்டியா போனா அடி வாங்கி வருவ. குடும்பத்தோடு போனா ஒண்ணு இல்ல ஒண்ணு முன்னால வந்து நிற்கும். எங்க அப்பா மேல கை வைக்கிற, ஹாய், எங்க வீட்டுல ஆம்பளை பிள்ளை நினைச்சுக்கிறியா சனா, எழுந்து நில்லு. ஆ, எங்க அப்பாவை அடிக்க வராம, ஐ ஐ குத்திடுவேன். ஓஹோ, என்னப்பா இது ஆம்பளை மாதிரி பேசி இந்த பொண்ணு? ஆ, பின்ன எங்க அப்பாவாச்சே. குடும்பத்தோட போனா தூள் கலப்பிடலாம், ஆனா ஒண்டியா போனா வாங்கி கட்டிக்கின்னு வாங்கி கட்டிக்கின்னு வரணும். அப்புறம் கேட்போம், ஏங்க என்னங்க ஆச்சு? இல்லைம்மா உங்க பேச்செல்லாம் கேட்காத, நான் எப்போ ஒண்டி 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 நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு போனேன் பாரு, அந்த சந்தில ஒரு நாய் வந்து லபக்குன்னு பிடிச்சிச்சுமா. ஐயோ ஐயோ, ஒண்டியா போற ஆட்களை நாய் பிடிப்பதாக சந்து சந்தா அலைகிற. அலையலோயா. பார்வை ஏசப்பா மேல இருக்கணும். ஆ, வேற யார் மேல இருக்கக்கூடாது. அது துர் துர்ப்பார்வையா இருக்கும், நம்ம கெடுக்கிற பார்வையா இருக்கும், நம்மை மோசம் பார்க்கிற பார்வையா இருக்கும். அங்கெல்லாம் பார்க்க கூடாது. நாங்க போனா குடும்பம் தான், குடும்பமா தான் போவோம். எங்க குல தெய்வத்துக்கு நாங்க முடி கொடுக்க, ஆ நாங்கெல்லாம் முடி கொடுக்கறது இல்ல. அல்லேலூயா. இருக்கட்டும், இதுதானே விரும்பி கேட்டது. பலகா பாலகி போய் வா, ஒண்டியா போ, ஒண்டியா போனா நான் பாத்துக்குவேன், நான் வரேன் கூடிய ஆ என்று சொன்னான். அவர்கள் பார்வோனின் சமூகத்தில் நின்று துரத்தி விடப்பட்டாங்க. என்னடா எதை கேட்டாலும் பதில் சொல்றானுங்க இவனுங்க. ஒண்டியா போக மாட்டேன்றானுங்க, ஒண்டியா வர மாட்டேன்றானுங்க. ஒண்டி ஒண்டியா வந்தா வாயில போட்டுக்கலான்னு பாக்குறேன், இவன் ஒண்டியா வர மாட்டான், போனா எல்லாம் கூட்டத்தோடு போலான்றான்டா. அல்லேலூயா. எப்படிங்க நம்ம கூட்டம் போனா கூட்டமா போனோம். அல்லேலூயா. ஒரு வீட்டுக்கு ஜெப குழுவுக்கு போயிட்டா அந்த வீட்டுக்காரர் பயப்படணும். ஐயோ ஐயோ, மறுபடியும் போக அடுப்பு பற்ற வைக்கணுமா நானு? ம், மறுபடியும் ஹோட்டலுக்கு போகணுமா? எம்மா நான் அஞ்சு பேர் பத்து பேர் ரெண்டு நினைச்சா என்ன இருபது பேர் முப்பது அப்படியே சபையா வந்துட்டு இருக்கிறாங்களே. அல்லேலூயா. நினைக்கணும், கூட்டம் கூட்டமா போ. கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்கு, ஆராதனை செய்வதற்கு. உன் இடத்துல காலியா இடம்தான் அந்த அங்க பாருங்க, நம்ம சகோதரி மத்தியில ஒரு நாலு பேர் உட்கார மாதிரி நடுவட்டத்தை விட்டுருக்காங்க பாருங்க. ஏன் தள்ளி உட்காந்து நிரப்புங்கள அந்த இடத்த. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மனசுல கஷ்டம்னா, ஆண்டவரே இந்த காலியாகுது, அடுத்த வாரம் ஒரு சகோதரி கூட்டின்னு வந்து உட்கார வைக்கிற ஆண்டவர் என் பக்கத்துல. அல்லேலூயா. இதுதான் நம்ம கூட்டத்துடைய பாரம். அல்லேலூயா. ஆ இருபத்தி நாலு படிங்க, பத்து இருபத்தி நாலு படிங்க. அப்போது பார்வோன் மறுபடியும் கூப்பிட்டு, நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், இது நியாயம். ஆ, உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் உங்களுக்கு இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு போங்க, இங்க வச்சுட்டு போங்க. இப்ப பாருங்க, பிடிக்க வேண்டியதை பிடிச்சா ஆளு தானா நிக்க போகுது, ஆ ஆட போகுது. ஆ, உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்கள் இருதயம். அம்மா என்னப்பா இது, ஆடை வைன்றான், மாடை வைன்றான், அடுத்தது நெக்லஸை வையணுமா, அடுத்தது மாட்டில் வையணுமா, இவன் எல்லாத்தையும் வச்சுட்டு போன்றானே. அல்லேலூயா. ஆ தெரியும் தெரியும் அவனுக்கு, நீ யாரு, நீ எங்கிருந்து வந்தாலு, உனக்கு என்ன செய்தான், நீ எங்க இருப்பேன்னு தெரிஞ்சுதான். இப்ப மறுபடியும் அவன் சொல்றான், எல்லாத்தையும் இங்க வை, நான் பாத்துக்கிறேன். ஸ்டேட் டாப் ஆ சே என்னது ஸ்டேட் இது என்ன bank, State Bank, State Bank of India, State Bank of இந்தியாவில் கொண்டாந்து வைங்க, நாங்கள் கொஞ்சம் வட்டி ஏற்றி கூட கொடுக்குறோம். இல்லையா? இப்போ வட்டியெல்லாம் ஏற்ற தேவையில்ல, தானாகவே வந்திருக்குது. கடன் வேண்டுமா, ஒரு லட்சம் வேணுமா, ரெண்டு லட்சம் வேணுமா, அஞ்சு லட்சம் வேணுமா, பத்து லட்சம் வேணுமா, வந்து மாட்டிக்கோ. இல்லையா? என்னைக்கு போய் கேட்குற மாதிரி இல்லை. அன்னைக்கு ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னெல்லாம் லோன் கேட்டாக்கா ஐம்பது சைன் போடணுமா, பேங்க்ல இருக்கிறதெல்லாம் காட்டணுமா, என்ன பண்ணுமா, வீடு கூட்டமே காமிக்கணுமா, சொந்த வீடா இருக்கணுமா, நல்ல பாயிண்டா அடிச்சிருக்கணுமா, எல்லாமே கேட்டானுங்க. இன்னைக்கு தெருவில் சுத்தி நிற்கிறவன கூட போன் பண்ணி கேட்கறான், லோன் வேணுமா சார் உங்களுக்கு, வாங்கிக்கிங்க சார். அல்லேலூயா. இப்போ இவன் சொல்றான், எல்லாத்தையும் இங்க வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, படிப்பா, எல்லாம் இங்க வைத்து விட்டு நிறுத்தப்பட வேண்டும், உங்க உங்க குழந்தைகள் உங்களுடைய போகலாம். அதற்கு மோசே, நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு படைக்கும் பலிகளை, சர்வாங்க தகன பலிகளையும் எங்கள் கையிலே கொடுக்க வேண்டும். எங்கள் மிருக ஜீவன்களும் எங்களோடு கூட வர வேண்டும். ஒரு சின்ன இது கூட அங்க பின்ன வச்சுக்க கூடாது. எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் ஆராதனை செய்வதற்கு அவைகளிலிருந்து எடுக்க வேண்டும். எவைகளிலிருந்து? இப்ப எடுத்தீங்க இல்லையா எல்லாருமே? நம்ம எல்லாம் எடுத்துமே. இப்போ எங்கிருந்து எடுத்தோம்? ஆடை மாடை கூட்டம் தான். நம்ம என்ன நம்மளை பார்த்தா ஆடு மாடு வளர்க்குற மாதிரி இருக்குது. அது யாரும் ஆடு மாடு மேய்ச்சிருக்கிறாங்க, அவங்கள எடுத்து போக சொல்லிக்கிறாரு ஆண்டவர். இல்ல, ஆடு மாடு என்று சொன்னால் ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஆட்டை வளர்க்குறோம், சும்மா வளர்ப்பான் பில்லு போட்ட, என் ராசாத்தி என் ரோசாப்பு இந்தா பில்லு சாப்பிடு, இந்தா நல்லா புஷ்டியான சாப்பாடுலாம் சாப்பிடுன்னு கொடுப்பான். ஆ நல்ல நல்ல வேலைக்கு போகணும் அப்பா. ஆ புடிச்சு பாரு ஆடை, ஆடை பிடிச்சி பாரு, பின்னாடி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ கேஜி வருது தெரியுது வாங்குறவனுக்கு. மாடு மாடுமா மாடு அம்மா மாட்டுக்காரம்மா சொல்லுங்கம்மா, யாருன்னா மாடை பார்த்துருந்தா பில்லு கொடுத்தா எம்மா சோத்திரம் அப்படியே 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 கேன் கேனா கறக்குது. என்ன போதா இல்லையா? வேணுமா வேணாமா பாலு? ஆ இதுக்கு தான் இவன் தந்திரக்காரன். இங்க நிறுத்து நிறுத்திடு வேணாம். ஏ இல்ல இல்லப்பா, நாங்க அப்படிலாம் நிறுத்த மாட்டோம், எங்களுக்கு எல்லாமே வேணும். எங்கள் தேவனை ஆராதிப்பதற்கு நாங்கள் வெறும் கையா போக மாட்டோம் ஆலயத்துக்கு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நீ ஆலயத்துக்கு போகும்போது வெறும் கையா போக கூடாது. அல்லேலூயா. என்ன எடுத்துட்டு வரணும்? ஆ ஒரு வியாபாரிக்கிறாங்க, ஒரு வியாபாரி கண்டுபிடிச்சிட்டேன் நான். ஆ வியாபாரமா பண்ற, பஸ் ஸ்டாண்டு கிட்ட உட்காந்துக்கின்னு மகளை அடுத்த வாரம் நீ கள்ளக்காவோட ஆலயத்துக்கு வரலன்னா உன் வியாபாரத்தை நிறுத்திடுவேன் நான் வந்து. இங்க ஒரு மகன், எனக்கு ஒரு செல்ல மகன் இருக்காங்க, அவங்க சொல்லிக்கிறேன்.
ஆ, வெறும் கையா வரக்கூடாதம்மா. ஏன் என்ன, நாங்க உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கா, இல்ல நான் சாப்பிட்றதுக்கா? கிடையாது. தேவ சமூகத்துல உனக்கு எது கிடைக்குதோ நீ வெறும் கையா வராத. நீ தேவ ஆலயத்துக்கு நல்ல கையோடு வந்து பாரு. உன் வீடு, உன் வேலை, உன் பிள்ளைங்க படிப்பு, எல்லா காரியத்தையும் நீலாம் சும்மா முட்டிக்காரன் அடிச்சுங்கடு, படிக்கணும் ஆண்டவரே, பாஸ் ஆகணும் ஆண்டவரே. இப்பெல்லாம் போயிடுச்சு சீரியஸ். இந்த கடைசி வருது இல்லையா டெஸ்ட்டு, அடுத்த மாசம் கடைசி டெஸ்ட்டு, பாஸா ஃபெயிலான்னு சொல்ல போறாங்க. இந்த பிள்ளைங்களும் வருது பாரு உபவாசத்துல. அம்மா என்னம்மா விஷயம், பாஸ் ஃபெயிலான்னு தெரியல. ஏய்! முழு நாள் என்ன படிந்தா, ஏன் உபவாசம் எடுக்கல? வா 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 வா, கடைசி உபவாசத்துக்கா வர்ற, வா வா. அல்லேலூயா. எல்லாம் போனோம். நாங்க நீ சொல்ற மாதிரிலாம் நாங்க ஆராதனை பண்ற ஆள் இல்லடா. நாங்க போனா எங்க ஆண்டவர் எங்கள் பிள்ளைகளை கொழுத்த கன்றுகளை போல அவர் வைக்க வேண்டும். அதனால எங்கள் கைகளிலிருந்து, எங்கள் உழைப்பிலிருந்து எங்கள் ஆண்டவருக்கு கொண்டு போய் கொடுக்கணும். அப்பத்தான் இந்த கையின் உழைப்பை இன்னும் என்ன பண்ணுவாரு ஆண்டவரு, மேல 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 கொண்டு வருவாரு. அதனால இவன் என்ன மாதிரி தந்திரமான ஆளை பாருங்க. ஆ? ஏ, மைசூர் பேங்க்ல வைங்க. ஆ? என்ன பேங்க் இருக்குது அப்புறம்? கர்நாடகா, ஏன் என் பேங்க் கர்நாடகா பேங்க் வாங்க. ஏன் இதெல்லாம் எடுத்து கொடுக்கணும் உங்ககிட்ட, நீங்க பார்த்து சொல்லுங்க.